எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கடலுக்கு தான்.
எல்லாத்தையும் எடுக்கிறேன்.
நம்ம சேனல் ஆரம்பித்து முதல் முறையாக இன்றைக்கி தான் கடலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே என்னென்ன மீன் கிடைக்குன்னு நம்மளுக்கே தெரியாது, ஆனால் வந்திருக்கிறோம்.
பாஷாடா.
நம்ம வந்திருக்கிறது எல்லாமே இன்றைக்கி நல்லா பெரிய பெரிய ஆட்டக்காரங்க தான் வந்துக்கிறாங்க.
பாருங்க நண்பர்களே, முதல் முறையாக கடலுக்கு வந்திருக்கிறோம் இன்னைக்கு. என்னென்ன மீன் அடிக்க போறோம்னு எங்களுக்கே தெரியாது. பயங்கரமான ஆட்டக்காரங்களாம் வந்துக்கிறாங்க இன்னைக்கு. பாருங்க இவரு
மீனே அடிக்க மாட்டேன்.
பாருங்கள், நம்ம கார்த்தி ப்ரோ, நம்ம அஜித் ப்ரோ, அப்புறம் நம்ம ஸ்ரீ,
அவர் ஆப்ஷன் கொடுக்குறாரு பாரு.
எல்லாமே ஆட்டக்காரங்களாம் வந்துக்கிறாங்க இன்னைக்கு.
அதுக்கப்புறம் நம்ம அருண், நாங்கள்லாம் ஒரு 4 பேர் வந்தோம்.
வீடியோ எடுக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
நாங்கள் நினச்சி வந்தது வேறு, இங்கே நடந்தது வேறு. நாங்கள் வந்து காலையிலே வெட்டு முள்ளு போட்டு அடிக்கலான்ட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி மீன் மேட்சில் அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருந்தது. வெட்டு முள்ளில் வந்து நம்ம தலை மட்டும்தான் ஒரு சின்ன மடவு மீன் ஒன்று பிடிச்சாரு. ஒரு 2-3 மீன் பிடிச்சாரு தலை. ஒரு அஜித் ப்ரோ தான் பிடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து பிடிச்சாரு. கார்த்தி ப்ரோ பிடிச்சாரு மடவு மீன் வெட்டு முள்ளில். அதுக்கப்புறம் நம்ம அங்கேயே நிறைய பேர் நம்மள மாரி மீன் பிடிக்க வந்திருப்பாங்கள, அவங்கள ஒரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. அவங்க தான் இன்றைக்கி நிறைய பாறை மீன் பிடிச்சாங்க. நல்லா ஒன்று பின்னாடி ஒன்று, ஒன்று பின்னாடி ஒன்று பாறை ஏற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க. நல்லா செம்ம ரிசல்ட் அவங்க இன்றைக்கி நல்லா மீன் பிடிச்சாங்க. பாருங்கள், நம்மளுக்கு கிடச்சது இது ஒன்று தான்.
அந்த மீனை கட்டி இந்த மீன் போடு. சரி, அதே போடுங்க, அதே போடுங்க.
இன்னொன்று போடலாமா?
இன்னொன்று இருக்கா?
இந்த உயிர் இறா இருக்குல்ல, அந்த இறையை கொண்டு வந்து போட்டு டக்கு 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 டக்குன்னு நிறையா மீன் பிடிச்சிட்டாங்க.
அதெல்லாம் இது பெருசு தலை. பாரியா?
இவங்க தாங்க.
அண்ணன் தான் சைஸா போடுறாரு மீனை.
இவங்க 2 பேருமே இன்றைக்கி மீன் அவங்களால பிடிக்க முடியல, போட்டு எடுக்க முடியல. அவ்வளோ டக்கு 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 டக்குன்னு மீன் மாட்டிக்கிச்சு.
நம்மளாம் என்ன நினைக்கிட்டாங்க யூடியூப் சேனல்ல.
ஃபுல்லாக அந்த வீடியோவை பாருங்கள், நல்லா ஜாலியாக இருக்கும். ஃபுல்லாக கடல் சவுண்டு தான் இன்றைக்கி. நம்ம வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸை சீக்கிரம் முடிச்சிக்கிறேன். நண்பர்களே, புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டன் ஆலில் போடுறேங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு ஒன்றே ஒன்றே வரும். நம்ம சேனலில் நிறைய ஃபிஷிங் சம்மந்தமான வீடியோ நிறைய போட்டுக்கிறோம்.
வா, இன்னைக்கு தான் பாறை மீனை கையில தொடுறேன்.
வெட்டு முள் வீடியோ போட்டுக்கிறோம். வெட்டு முள் எப்படி ரெடி பண்ணுறது, அந்த வெட்டு முள்ளில் எப்படி மீனை பிடிக்கிறது எல்லாமே நம்ம வந்து நம்ம சேனல் இருக்குது.
எப்படி கத்துது பாரு.
அப்புறம் பைட் கேஸ்ட் ரீல் எப்படி யூஸ் பண்ணுறது, அப்புறம் கட்லா ரோகு ஏரியில் எப்படி இருக்கிற பெரிய பெரிய கட்லா ரோகு மீன்கள்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து ஃபுட்டு எப்படி ரெடி பண்ணுறது எல்லாமே நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் வந்து லாஸ்ட்டாக எவ்வளோ இது இவங்க வந்து மீன் பிடிச்சிக்கிறாங்கன்னு கீழே காட்டிருக்கிறேன் பாருங்கள். எல்லாமே பிடிச்சி பிடிச்சி அவங்க வந்து ஒரு பையில் போடல, கீழே வந்து ஒரு மண் பாறைக்கு இடையில இருக்கிற கேப்பில் வந்து போட்டாங்க. எல்லாமே பாறை மீன் தான் இவங்களுக்கு கிடச்சது எல்லாமே. அவ்வளோதான் நண்பர்களே, ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பேக்ரவுண்ட் வாய்ஸை நிப்பாட்டிக்கிறேன் நண்பர்களே.
ரெண்டா? எங்க போறியா? கொத்தா அடிக்கிறாரு அண்ணா.
இல்ல, நானும்
என்ன ஒண்ணு இருந்துச்சுல. அப்பதான் பட்டு பட்டு வந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு அடிச்சிடும்.
டைமு தான்.
அதான் ஒண்ணா போய் மொத்தமா மொத்தமா போய் மொத்தமா வரும்.
எறா வர காலி ஆகுதாட்டுக்கா?
அவ்வளவுதான். என் காலை தானே போட்டா?
காலைல தான் போட்டேன், காலை சரியா படலையே.
பட்டுச்சு.
வேணா இன்னொரு வாட்டி எடுத்து போட்டு விடு பட்டுன்னு.
எறா இன்னும் பழத்துல வைடா. ஆ டயர்டாச்சு அப்பா, போதும்டா மீன்.
கடல் சத்தத்துல ஒண்ணுமே கேட்காதாட்டுக்கு பேசினா கூட. அவருக்கு ஓடி ஓடியே கால் ஓஞ்சிட மாட்டுக்கு.
டைமிங் தான்.
ம்.
டைமிங் விட்டா நீ எடுக்க
ஏய், அண்ணா அடிச்சாலே ரெண்டு ரெண்டு தான் அடிக்கிறாரு.
ரெண்டு ரெண்டா அடிக்கிறாரு.
என்ன நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டாரா வீட்டில் காலைல?
அவர் எங்க அடிக்கிறாரு? அதுதான் வந்து மாட்டுது. ஆனா யாரா அவன்? ஏன்
ஏன் அப்படி கேட்பாங்க.
போனீங்க காட்டு ப்ரோ.
அடிக்குதா? இதா திருப்பிடுறான்.
லாங்கா லாங்கா போடுறதில்ல, கிட்ட போட்டுனா மாட்டீங்க கண்ணுல.
நிறைய நிறைய சாப்பிட்டு போகுது.
பீச்சா இருந்தா அப்படிதான்.
மீன் பிடிக்க போயிடுச்சு. இவன்
ஆ ஓகே சரிடா. சரி, ஓகே, நான் ஃபோன் அடிக்கிறேன்.